அனைவருக்கு வணக்கம் இன்று உங்களிடத்தில் நான் பேசக்கூடிய வன உயிரினம் புலிகள் புலிகள் நம் நாட்டினுடைய தேசிய விலங்கு புலிகளை ஏன் நம் நாட்டினுடைய தேசிய விலங்காக அறிவித்தோம் அதை ஏன் கொண்டாடி வருகின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நம்முடைய நாட்டினுடைய தேசிய விலங்காக புலிகளை அறிவித்தோம் அவர் அறிவிக்கப்பட பல்வேறு காரணங்கள் உண்டு பொதுவாக புலிகள் நம்முடைய கலாச்சாரத்தோடும் நம்முடைய பண்பாட்டோடும் ஒன்றிணைந்த ஒரு உயிரினம் அது மட்டுமில்லாமல் புலிகளிடத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய சக்தி அதனுடைய வலிமை அதனுடைய சுறுசுறுப்பு இவையும் ஒரு காரணம் உங்களிடத்தில் இன்னொரு கேள்வி அதெல்லாம் சிங்கங்கள் நம் நாட்டில் இருக்கின்ற பொழுது ஏன் புலிகளை நம்முடைய தேசிய விலங்காக அறிவித்தோம் என்று பொதுவாக சிங்கங்கள் இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்திலே கிர் காடுகள் மட்டுமே உள்ளன ஆனால் புலிகள் இந்தியாவிலே இருக்கூடிய பதினேழு மாநில மாநிலங்களே உண்டு அதனால் புலிகளை நம்முடைய தேசிய விலங்காக அறிவிக்க இதுவும் ஒரு காரணம் இந்தியாவில் இருப்பதை போல உலக நாடுகளிலே பதிமூணு நாடுகளில் மட்டுமே புலிகள் உண்டு அந்த பதிமூணு நாடுகள் என்னவென்றால் ரஷ்யா சைனா இந்தோனேஷியா கம்போடியா பூட்டான் நேபாள் இது போன்ற நாடுகளில் மட்டும்தான் புலிகள் இருக்கின்றன அவர் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புலிகளிலே எண்பது சதவீதம் இந்தியாவில் உள்ளன இது நம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் மேலும் சில நாடுகளிலே புலிகள் மட்டும் இருக்கும் சில நாடுகளிலே சிங்கங்கள் மட்டும் இருக்கும் ஆனால் இந்தியாவில் மட்டும் சிங்கங்களும் உண்டு புலிகளும் உண்டு உண்மையிலுமே நம் பெருமை பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அடுத்ததாக நம் பார்க்கக்கூடிய இந்தியாவில் பார்க்கக்கூடிய அந்த புலிகள் ஒன்றுதான் இருக்கின்றதா புலிகளிலே எத்தனை வகைகள் இருக்கின்றது பார்த்தால் புலிகளிலே ஆறு வகைகள் உண்டு நம் இந்தியாவில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த புலிகள் ராயல் பெங்கால் டைகர் என்று சொல்வார்கள் பொதுவாக மேற்கு வங்காளத்தினுடைய சுந்தரவன காடுகளில் இருக்கக்கூடிய அந்த புலி வங்க புலி என்று சொல்வார்கள் அதைத்தான் நம்ம ராயல் பெங்கால் டைகர் என்று சொல்கின்றோம் அதே போல சுமத்ரன் டைகர் சைபீரியன் டைகர் இந்தோ சைனீஸ் டைகர் ம டைகர் சவுத் சைனா டைகர் இதுபோன்று ஆறு வகையான புலியின் வகைகள் உள்ளது நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய புலிகளானது ராயல் பெங்கால் டைகர் இந்தியாவில் மொத்தம் எத்தனை புலிகள் இருக்கின்றது என்று பார்த்தோமே ஆனால் மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு புலிகள் உள்ளன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டினுடைய கணக்கெடுப்பின்படி நம்முடைய அரசாங்கமானது நாலு வருடங்களுக்கு ஒரு முறை புலிகளை கணக்கெடுக்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்திரெண்டில் எடுத்தோம் மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு புலிகள் நம்மிடத்தில் உண்டு இந்தியா முழுவதுமே புலிகள் இருக்கின்றது என்றால் இல்லை இந்தியாவிலே ஒரு பதினேழு மாநிலங்கள் மட்டுமே புலிகளை கொண்டுள்ளது அதில் குறிப்பாக மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிரா உத்தரகாண்ட் கர்நாடகா தமிழ்நாடு இது போன்ற பதினாறு பதினேழு மாநிலங்களில் மட்டுமே புலிகள் உண்டு புலிகளுடைய எண்ணிக்கையிலே நம்ம தமிழகமானது ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது என்று கூறலாம் இந்த புலிகளை பாதுகாக்க இந்தியா முழுவதும் நாம் என்ன செய்கின்றோம் இந்த புலிகள் காப்பக காப்பகங்கள் வனத்துறையினால் அமைக்கப்பட்டு புலிகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது இந்தியா முழுவதுமே ஏற்குறைய ஐம்பத்தி நாலு புலிகள் காப்பகங்கள் உள்ளன நம்முடைய தமிழ்நாட்டிலே ஐந்து புலிகள் காப்பகங்கள் உள்ளன அதில் சத்தியமங்கலம் முதுமலை கலக்காடு முன்னந்துறை ஆனமலை ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் இந்த ஐந்து காப்பகங்கள் தான் தமிழகத்திலே உள்ளன அடுத்ததாக புலிகளை நாம் எவ்வாறு இனம் கண்டறிகின்றோம் புலிகளை எவ்வாறு நாம் அடையாளப்படுத்துகின்றோம் ஒவ்வொரு தனி மனிதன் மனிதனுக்கு எவ்வாறு அடையாளம் உண்டு அதுபோல புலிகளுக்கும் அடையாளம் உண்டு புலிகளை நாம் அடையாளப்படுத்துவது அதனுடைய வரிகளைக் கொண்டு தி ஸ்ட்ரைப்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அந்த வரிகளை கொண்டு புலிகளை நாம் இனம் கண்டு இனம் கண்டுகொள்கின்றோம் ஒன்று இரண்டு மூன்று போல அந்த வரிகளை கொண்டுதான் நாம் அதை அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம் அதுபோல நாங்கள்லாம் காடுகளை செல்கின்ற போது அதனுடைய பக்மார்க் அதனுடைய கால் தடம் இருப்பதைப் பொறுத்து புலிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம் இந்த புலிகள் இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் புலிகளுடைய அதனுடைய ஆயுட்காலம் ஏறக்குறைய பனிரெண்டிலிருந்து பதினைந்து ஆண்டுகள் சொல்லலாம் காடுகளிலே வாழக்கூடிய புலிகள் ஜூ போன்ற இடங்களில் வாழக்கூடிய புலிகள் இருபது வருடங்களுக்கு மேலாக உள்ளன அந்த காடுகளில் வாழக்கூடிய புலிகளுடைய ஆயிர்காலம் பனிரெண்டிலிருந்து பதினைந்து வருடங்கள் என்று சொல்லலாம் பொதுவாக ஒரு புலிகள் குட்டி போடுகின்ற பொழுது மூன்று முதல் ஐந்து குட்டிகள் கூட போடலாம் அதில் பாதி குட்டிகள் தான் உயிருடன் பெரிய நிலைக்கு செல்கின்றன மீதி குட்டிகள் இறப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன மேலுமாக அந்த புலிகளானது இரண்டு வருடம் வரைக்கும் மட்டுமே தன்னுடைய குட்டிகளை தன்னுடன் வைத்துக் கொள்ளும் இரண்டு வருடம் கழித்த பிறகு குட்டிகளானது தன் தாயை விட்டு பிரிந்து செல்கின்றன புலி எவ்வாறு தேடி கொள்கின்றது என்று பார்த்தால் நம் அனைவருக்குமே தெரியும் ஆம்புஷ் அதாவது பதுங்கி நின்று தாக்கக்கூடிய ஒரு வன உயிரினம் புலிகள் பதுங்கி தாக்கக்கூடிய அந்த குணாதிசயம்தான் புலிகளிலே அதிகமாக இருக்கின்றது ஒரு கடமானையோ ஒரு காட்டுமையோ அடித்துக் கொன்று ஏற்குரிய மூன்று முதல் நான்கு நாட்கள் வைத்து உண்ணக்கூடிய பழக்கம் நம்முடைய புலிகள் இடத்திலே ஏராளமாக உண்டு அடுத்ததாக இந்த டெரிட்டரி என்று சொல்வார்கள் அதனுடைய எல்லை இந்த இடத்திலே புலிகள் இருக்கின்றது என்றால் தன்னுடைய எல்லையை நிர்ணயித்துக் கொள்ள அது தன்னுடைய நகங்களை வைத்து அந்த மரத்திலே ஒரு காயங்களை ஏற்படுத்திவிடும் தன்னுடைய சிறுநீரை வைத்து அந்தந்த நான்கு புறங்களிலுமே தன்னுடைய டெரிட்டரியை அது வந்து மார்க் செய்து கொள்ளும் அந்த இடத்திற்கு வேறு புலிகள் வருகின்றது என்றால் நிச்சயம் அதை பார்த்து கொண்டு அது ஒதுங்கிச் சென்றுவிடும் அதை தாண்டி உள்ளே வருகின்றது என்றால் நிச்சயம் இந்த இரண்டு புலிகளுக்கும் இடையே ஒரு சண்டை ஏற்படும் அதைத்தான் நம்ம டெரிட்டரி ஃபைட் என்று சொல்வோம் அதில் எந்த புலியானது ஜெயிக்கின்றதோ அந்த புள்ளியானது அந்த இடத்திலே இருக்கலாம் இதுதான் புலியினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு குணாதிசயம் புலிகளுக்கு மிக அழகான ஒரு கண் பார்வை மிக மிக பிரசித்தி பெற்ற கண் பார்வை உண்டு அதனுடைய ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி நீ சொல்லக்கூடிய நுகர்க்கூடிய தரன் யானைகள் மற்றும் விட சற்றே குறைவாக இருந்தாலும் அதன் கண் பார்வையை வைத்து அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்றால் புலிகளை சொல்லலாம் அடுத்ததாக புலிகளை பற்றி ஏராளமான விஷயங்கள் பேச இருக்கின்றது இறுதியாக புலிகளை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் கேட்பேமே ஆனால் புலிகள் இருந்தால்தான் புலிகள் காட்டிலே புலிகளே இல்லை என்றால் அந்த இடத்துல தாவர உண்ணிகள் அதிகமாக இருக்கும் இப்ப மான்கள் அதிகமாக பெருகிவிடும் மான்கள் அதிகமாக பெருகிவிட்டால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய அதாவது மரங்களாக உருவாகக்கூடிய சிறிய செடிகள் எல்லாத்தையுமே மான்கள் அழித்து விடும் என்பதால் அந்த இடத்தில் காடுகளே உருவாகாது ஆக புலிகள் இருக்கின்ற பொழுதுதான் அந்த சிறிய செடிகளானது மரங்களாக உருவாகின்றது மரங்கள் இருக்கின்றதனால் மழை பெய்கின்றது மழை பெய்கின்ற பொழுது ஆறுகள் உருவாகின்றது ஆக மனித சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் காடுகளிலே புலிகள் இருக்க வேண்டும் ஆக புலிகளை பாதுகாக்க நம் தேசிய விலங்கை பாதுகாக்க வனத்துறையோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் நன்றி